படித்துக் கொண்டே இருந்தார் பேரறிஞர் அண்ணா அவர்கள். அதனால்தான் மர்லின் மன்றோ சொன்னார், திறமை என்பது என்ன தெரியுமா? மர்லின் மன்றோ ஒரு முறை சொன்னார், திறமை என்பது என்ன தெரியுமா? ரகசியமான பயிற்சி, அதற்கு பெயர்தான் திறமை. ரகசியமான பயிற்சி, நீங்கள் எதில் ஈடுபட விரும்புகிறீர்களோ அதில் நீங்கள் பயிற்சி எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த பயிற்சி தான் உங்களுக்கு திறமையாக மாறும் என்று மர்லின் மன்றோ சொன்னார். பேரறிஞர் அண்ணா அவர்கள் தமிழ்நாடு என்று பெயர் வைப்பதற்கான அந்த தீர்மானத்தின் மீது இப்படி கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொன்னார் என்றால், உடனுக்குடன் பதில் சொன்னார் என்றால், அவரிடம் இருந்த ஆற்றல் அவருடைய வாசிப்பு திறனால் வந்தது. இந்த சம்பவம் நமக்கு இதைத்தான் உணர்த்துகிறது. ஆக தரணி எங்கும் போற்றும் தமிழ்நாடு எப்பொழுது போற்றப்படும் நினைத்து பாருங்கள். தமிழ்நாட்டிலே இருந்த தன்னலம் இல்லாத தலைவர்களால், தமிழை வளர்த்த அன்னை தமிழை வளர்த்த அறிஞர்களால், காலத்தை வென்று நிற்கும் கவிஞர்களால், நாடு போற்றும் நாவலர்களால், இதயம் தொட்ட எழுத்தாளர்களால், கலையை உயர்த்திய கலைஞர்களால், கடைசி வரையில் வாழ்க்கையில் ஜெயிக்க வேண்டும் என்று உழைத்த உழைப்பாளிகளால், இவர்களால் தான், இவர்கள் நிறைந்திருப்பதால் தான் இந்த தமிழ்நாடு இன்று தரணி எங்கும் பெயரோடு விளங்கி கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. தன்னலம் கருதாத தலைவர்கள் எத்தனையோ பேர் இருந்த நாடு நம்முடைய தமிழ்நாடு. தியாகங்களின் சிகரமாக இருந்தாரே வ.உ. சிதம்பரனார் என்கின்ற ஒரு மாமனிதர், அவரை பெற்றிருந்த நாடு நம்முடைய நாடு. நீங்கள் நினைத்து பாருங்கள், நம்முடைய தமிழ்நாடு. அதாவது விடுதலை வேள்வியில் தமிழகம் என்று ஒரு புத்தகம் இருக்கிறது. அது 2 பாகமாக வெளியிடப்பட்டிருக்கிறது. ஈரோட்டிலே இருக்கின்ற பொது உடைமை கட்சியை சார்ந்த தோழர் ஸ்டாலின் குணசேகரன் அந்த புத்தகத்தை எழுதியிருக்கிறார், தொகுத்திருக்கிறார். அவர் அந்த புத்தகத்தை தொகுக்கின்ற பொழுது அவர் சொன்னார், தமிழ்நாட்டில் இருந்து விடுதலைக்கு யாரெல்லாம் பாடுபட்டார்களோ அவர் அத்தனை பேருடைய சரித்திரத்தையும் இந்த புத்தகம் அடைகாக்கிறது. ஆனால் இந்த புத்தகத்தின் அட்டையில் நான் 2 பேருடைய புகைப்படத்தை தான் போட வேண்டும் என்று நினைத்தேன். அந்த புத்தகத்திற்குள் எல்லாரும் இருக்கிறார்கள், ஆனால் 2 பேருடைய படத்தை தான் நான் அட்டையில் வெளியிட வேண்டும் என்று நினைத்தேன். அப்பொழுது நான் முடிவு செய்தேன், சுதந்திரத்திற்காக இந்தியாவிலேயே அதிகமாக தியாகம் செய்த ஒருவருடைய படத்தையும், சுதந்திரத்திற்காக தமிழ்நாட்டிலேயே அதிகமாக தியாகம் செய்த ஒருவருடைய படத்தையும் வெளியிட வேண்டும் என்று நினைத்தேன். அப்படி நான் நினைத்த பொழுது எனக்கு 2 பேர் தான் முன்னுக்கு வந்தார்கள் என் எண்ணத்திலே. ஒருவர் இந்தியாவிலேயே இந்த சுதந்திரத்திற்காக தன் வாழ்க்கையை தியாகம் செய்த நம்முடைய தேச தந்தை மகாத்மா காந்தியின் படத்தையும், தமிழ்நாட்டிலேயே இந்த சுதந்திரத்திற்காக தன்னுடைய வாழ்க்கையை, குடும்பத்தை, தன் வாழ்நாளையே தியாகம் செய்த கப்பலோட்டிய தமிழர் வ.உ. சிதம்பரனார் படத்தையும் தான் வெளியிட வேண்டும் என்று நினைத்து அவர்கள் இருவர் படத்தை தான் இந்த புத்தகத்தினுடைய அட்டை படத்தில் நான் பொறித்திருக்கிறேன் என்று ஸ்டாலின் குணசேகரன் சொன்னார்.